அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கே வந்து புனர்பூசம் தொடங்கிருச்சு. இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து புனர்பூசம் நட்சத்திரமான நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம அதை செலிப்ரேட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆருத்ராவும் இருந்தது, திருவாதிரை இருந்தது. இன்றைக்கி முக்கியமாக எல்லாமே வந்து அந்த நடராஜனுடைய அபிஷேகமாக இருக்கட்டும். நேற்று நைட்லேருந்தே உங்களுக்கு ஃபுல்லாகவே நடராஜருடைய அந்த இதுவோ அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆருத்ரான்னு நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற கோயில்களில் சென்று நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம சிவன் நடராஜர் அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். அதனால நான் வந்து கணக்கன்பட்டி ஐயாவுக்காகன்ற விஷயத்தை வந்து நாளைக்கு செய்ய சொல்லலாம் வியாழக்கிழமை அப்படின்றது தான் நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். நாளைக்கு நீங்கள் எப்போ புனர்பூசம் வரும்போதுமே நீங்கள் கணக்கன்பட்டி ஐயாவை வணங்கும் போது நீங்கள் ஒரு பச்சை ஆடை உங்ககிட்ட எதனா அதிகமாக பச்சை நிறம் இருக்கின்ற கலந்த மாதிரி டிசைன் இருந்தால் கூட பச்சை அதிகமாக இருக்கிற மாதிரி, இல்லைன்னா பச்சை கலரில் ஆண்களாக இருந்தாலும் பச்சை கலர் ட்ரெஸ் போடுறது, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பச்சை கலரில் ட்ரெஸ் போடுறது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்கள். நம்ம எப்போ கண்டிப்பாக வந்து புனர்பூசம் அன்றைக்கி தான் நம்ம வந்து அவருடைய அந்த குரு பூஜைனால மாதம் மாதம் பண்ண போகிறோம். அந்த புனர்பூசம் நட்சத்திரன்றதே வந்து அந்த ராசிக்குரிய இதுவே வந்து நிறமே பச்சை தான் உங்களுக்கு. அவர் பச்சை, அவருக்கு அந்த நட்சத்திரம் அந்த விஷயங்கள்லாம் தெரியாமையே போட்டிருப்பார் அவர். அந்த நட்சத்திரம் அதனால பச்சை போடணும் அதெல்லாம் இருந்திருக்காது. நிறைய சித்தர்கள் வந்து பச்சை நிற ஆடையை வந்து அணிவாங்க. அதில் வந்து இவருக்கு தெரிஞ்ச மாதிரியே பச்சைன்றது வந்து கணக்கன்பட்டி ஐயானாவே அந்த பச்சை கலர் அணியிறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நாளைக்கு ஒரு வேண்டுதலாக இதை நான் வைக்க சொல்ல போகிறேன். நாளைக்கு நீங்கள் இதை வாங்க தேவையில்லை. ஆனால் நாளைக்கு எப்பவுமே நான் என்ன சொல்வேன்னா, அவர் வணங்குறதுனாலோ அல்லது மாதம் முதல் நாள் வர வைக்கிறதுனாவோ ஒரு வெத்தலையில் சந்தனத்தை பிடிச்சி வச்சு குங்குமம் வச்சு பூ வச்சு அதை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அவங்கள நான் புனர்பூசம்னா கணக்கன்பட்டி ஐயாவை நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபடுங்கன்னு. நிறைய பேர் வீட்டில் இப்போ இந்த படம் இருக்குது. எங்கே பாரு இப்போ இந்த படத்தை என்னால் பார்க்க முடியுது. அந்த மாதிரி படம் இருந்ததுன்னா நீங்கள் அதை செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி பண்ணிவிட்டு இவருக்குடைய முக்கியமான விஷயமா முக்கியமாக என்னோட சேனலில் நான் வந்து சொன்னது வந்து இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது முறைன்ற ஒரு விஷயம். அது நீங்கள் எழுதிட்டு ஓம் பழனிசாமி போற்றி அப்படின்னு முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதிட்டு உங்கள் வேண்டுதல் எழுதினாலும் சரி, இல்லை வாயிலேயே வந்து உங்களுக்கு பண்ண டேலி கவுண்டர்னு சொல்லிட்டு ஒரு டிஜிட்டலாக அந்த மாதிரி கடிகாரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வாட்ச் எல்லாம் அந்த மாதிரி ஒன்று வருது. இதில் உங்களுக்கு ஆன்மீக க இதுங்கெல்லாம் விற்குது இல்லைங்களா, அந்த கடையில் கிடைக்கும், இல்லை மற்ற கடையில் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை வாயிலேயே கூட நீங்கள் சன் பண்ணிவிட்டு எழுதுறது ரொம்ப ரொம்ப சூப்பர். லிகித ஜபம் மாதிரி ஒரு அற்புதம் இல்லை அந்த உலகத்துலன்னு சொல்வேன் நான். ஆன்மீகம்ன்றது வந்து ஒரு தியான நிலைக்கு சமமான ஒரு விஷயம் லிகித ஜபம்ன்றது. லிகித ஜபம்ன்றது சொல்லிக்கிட்டே எழுதுறது, அது ஆயிரத்தி எட்டு முறை எழுதுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்றதுனால தான் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையும் அதையே எஃபெக்ட் இருக்குதுன்றதை நான் பார்த்தேன், அதனால் அதை நான் சொல்கிறேன். இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது என்பதையே நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது நம்முடைய கடவுள்கள் கிட்டேருந்து போனதுன்றது தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதனால் அந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை நீங்கள் வந்து எழுதுறது பெஸ்ட். அது கூட உங்கள் வேண்டுதலை நீங்கள் எப்படி நாளைக்கு பண்ணுங்கன்னா எழுதி முடிச்சுடுங்க, இல்லைன்னா வாயில் சன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை ஆறு முறை சொல்லிவிட்டு அந்த முக்கிய வேண்டுதல் ஒன்று இருக்கும்ல, நாலஞ்சு வேண்டுதல் இருக்கும் எல்லாருக்குமே. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேண்டுதல் இப்போ இப்போ சமீபமாக நம்மளுக்கு நிறைவேற வேண்டியிருக்கும், இப்போ அப்கமிங்கில் நம்மளுக்கு நிறைவேற வேண்டிய ஃபஸ்ட்டு வேண்டுதலாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த வேண்டுதல் நிறைவேறினா ஆறு பேருக்கு நான் பச்சை நிற ஆடை வாங்கி தருகிறேன் அப்படின்னு வேண்டிங்க. இதில் வசதி கம்மியாக இருக்கிறவங்க ஒருத்தரே ஒருத்தருக்கு கொஞ்சம் காட்டனில் இருக்கிறதுலையே ரொம்ப கம்மி, ஆனால் குவாலிட்டியும் நல்லா இருக்கணும்னா ஒரு பிட்டுங்களில் ஜாக்கெட் பிட்டுங்களில் ஐம்பது ரூபா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அதை விட கொஞ்சம் நல்ல மெட்டீரியல் போனோம்னா நூறுரூபா இரநூறுபா அப்படி போகும். அப்படி உங்களுக்கு வசதிக்கு வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை ஒரு பெரிய நிகழ்ச்சி, உங்களுக்கு வசதியெல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு குழந்தை பிறக்கிறதே கஷ்டமாக இருக்குது, ஒரு கல்யாணம் உங்கள் வீட்டில் நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது, ஆனால் வசதி பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னா நீங்கள் வேண்டுறது வாயில் வேண்டுறது நான் வந்து பச்சை நிற ஆடையை ஆறு பேருக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் வந்து வேண்ட போகிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து அது உங்களுடைய வீட்டினுடைய பொருளாதார நிலை, நீங்கள் வைத்த வேண்டுதலினுடைய முக்கியத்துவம், அதை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு அந்த வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேருக்குமே கூட நீங்கள் வந்து ஒரு ஆறு பேரை கவுண்ட் பண்ணி, பெரியவங்களுக்குன்னா ஒரு லேடியாக இருந்தால் ஒரு புடவை புடவையும் ஜாக்கெட்டும், ஒரு ஜென்ஸுக்கு ஒரு பச்சை கலர் ஷர்ட்டு, அந்த வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைக்கு ஒரு பச்சை கலர் இது, அந்த மாதிரி கணக்கு பண்ணி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மொத்த பேருக்குமே கணக்கு பண்ணி அந்த குடும்பமாக எடுத்து கொடுக்குறது அப்படின்ட்டு ஆறு பேரும் டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் வேண்டுதலில் நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது. வேண்டுதலில் வெறும் ஆறு பேருக்கு பச்சை நிற ஆடை அவ்வளோதான் சொல்லணும். ஏன்னா வசதி குறைவாக இருப்பவர்கள் ஒரு ஐம்பது ரூபாயில் பிட்டில் ஆறு ஜாக்கெட் பிட்டு வாங்கி ஏழை பெண்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். வேண்டுதல் நிறைவேறிச்சானா ஒரு ஏழை மனிதனுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கலாம், ஒரு கொஞ்சம் வசதியாக இருக்கும், எல்லா செல்வமும் இருக்கும், ஆனால் அது நிறைவேறாமல் இருக்கலாம். அவங்களுக்காக நான் இன்னைக்கு சொல்கிற ஒரு பரிகாரமாக இதை சொல்கிறேன். நானும் சொல்ல போகிறேன். நாளைக்கும் நாளைக்கு நான் வேண்டும் போது நானும் எனக்கு இதே பரிகாரத்தை தான் நாளைக்கு நான் அதை சொல்ல போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே பண்ணி, ஏன்னா அந்த நட்சத்திரம் ஸ்டாண்ட் ஆகிருக்கும் தோணுது எனக்கு. சில கேலண்டர்ஸில் மத்தியானம் நாளைக்கு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தான் இருக்குதுன்னு போட்டிருக்கு. சில கேலண்டர்ஸில் மிட் நைட் ஒரு மணி வரைக்கும் புனர்பூசம் இருக்குதுன்னு போட்டிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வேண்டுதல் நான் சொல்கிற அந்த விஷயங்களை மதியம் பன்னிரெண்டுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிருது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.